நீ எருசலேமை விட்டு போயிடாத, எருசலேமை விட்டு போயிடாத. அவர்கள் எருசலேமிலே தரித்திருந்தார்கள். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வித்தியாசம் இல்லை. 3 வருஷம் இயேசுவோடு இருந்த பேதுரு உண்டு. 33 வருஷம் இயேசுவோடு இருந்த மரியாளும் உண்டு. அவங்க எல்லாம் தரித்திருக்கிறாங்க. அந்த இடத்துல உண்மையிலே மரியாள்கிட்ட நாம படிக்க வேண்டிய காரியம் நிறைய. அந்த இடத்துல நான் தான் சீனியர், நான் தான் பேசணும்னு மரியாள் எழுப்பி பேசல, அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாங்க. பேதுரு சொல்றார், கேட்டுட்டு இருக்கிறாங்க. என் பிள்ளைய மறுதளிச்சவன் நீ அப்படியெல்லாம் சொல்லல. ஏன்னா அவங்க தரித்திருக்கிறாங்க. என்னுடைய பெருமை, என்னுடைய மேட்டிமை பிரசன்னத்தை விட்டு நான் இழந்துடக்கூடாது. ஆண்டவரே, நான் எனக்கு ரொம்ப ப்ரெஷியஸா இருக்கிற காரியம் அது என்ன உங்க சமூகத்தை விட்டு தள்ளோன்னா அந்த காரியம் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே.